ரசிக மன்ற நிர்வாகியாக இரு, பொறுப்பாளராக இரு என்பதற்காக அந்த ரசிக மன்றம் ஒரு முகவரி கொடுத்தாரு. அதை தொடர்ந்து நாங்கள் சின்ன சின்னதாக செஞ்ச வேலைகள்லாம் பார்த்துட்டு இன்னும் படம் நல்லா ஓடணும், அதற்காக கோயிலில் போய் பூஜை பண்றது, பொங்கல் கொடுக்கறது, அன்னதானம் வழங்குவது, படம் பார்க்க வரும் கா-, பார்க்க வருவர்களுக்கு எல்லாத்துக்குமே மரக்கன்று வழங்குறது, இதெல்லாம் செய்யறதை பார்த்துட்டு ரசிக மன்றத்தை நற்பணி மன்றம் என்று நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதற்காக உங்களுக்கு நற்பணி மன்றமாக மாற்றி தருகிறேன் என்று நற்பணி மன்றம் என்ற முகவரி எங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. அது மூலியமாக இன்னும் நிறைய பணிகள், சாப்பாடு கொடுத்தோம். எங்க பணிகளை பார்த்து பிடிச்சு போய் இளைஞர்கள்லாம் படத்தை பார்த்து இளைஞர்களாகட்டும், ம-, மகளிராகட்டும், இளைஞர்களாகட்டும், அடிக்கடி சொல்லுவார் பாருங்க, என் இதயத்தில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவர்களெல்லாம் குடியிருக்கும், இவருக்காக தொண்டு செய்வதை பார்த்துவிட்டு நற்பணி மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றினார். மக்களுக்காக நிறைய பணிகளை நாங்கள் செய்கிறோம் என்பது, செஞ்சு கொண்டிருக்கிறோம் என்பதை பார்த்து மக்கள் இயக்கமாக மாற்றினார். அப்படி மக்கள் இயக்கமாக இருந்த பொழுது சேலம் மாவட்டத்தில் நாங்கள் செய்த நலத்திட்ட உதவிகளாகட்டும், இல்ல பொதுமக்களுக்கு செய்யும் உதவிகளாகட்டும், ஒரு அரசியல் அமைப்பு, இன்னைக்கு அரசியல் கட்சி இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு சரி சமமாக உழைத்தவர்கள் தான் எங்களுடைய தளபதி விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள். தமிழ்நாடு ரசிக மன்ற வரலாற்றிலேயே பனிரெண்டு பேர் உடல் தானம் கொடுத்தாங்க. ஒரு ரசிகர் பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல, சாரி இருபது வருஷத்துக்கு முதல்ல அதுனா அது நம்முடைய தளபதி விஜய் மக்கள் இயக்கம் மட்டும்தான். இதுவரைக்கும் தளபதி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இதுவரைக்கும் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனைக்கு இந்த பிறந்தநாள் முன்னிட்டு இப்ப இன்னைக்கு ரத்த தானம் மூணு இடத்துல நடந்துட்டு இருக்கு. அந்த அரசு மருத்துவமனைக்கு ரத்த தானம் பண்ணுவதும் தளபதி விஜய் மக்கள் இயக்கம்தான். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் யூனிட்டுக்கு மேற்பட்ட ரத்தத்தை, ரத்த தானத்தில் சிறந்தது ரத்த தானம். என்ன எங்க ஒரு விபத்து ஏற்பட்டாலும் அங்கு உடனடியாக ரத்தம் கொடுப்பது தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த நிர்வாகி தான் இருப்பான். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜவஹர் மில்ல மிகப்பெரிய நலத்திட்ட உதவி போட்டு கைம்பெண்கள் இது வரைக்கும் சேலம் மாவட்டத்துல மட்டும் ஆயிரக்கணக்கான தையல் மிஷின்கள் கொடுத்திருப்போம். கொரோனா காலமாகட்டும், இல்ல வறுமையில் இருக்கும் ஆகட்டும், இல்ல பல் கல்வி ஊக்கத்தொகையாகட்டும், அங்கங்க இருக்க நகர ஒன்றிய பகுதி வார்டு ஒன்றியம் இங்க இருக்கிற தம்பிகள் எல்லாமே ஒன்றிய தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லாமே சேர்ந்து தளபதி பிறந்த நாள்ல திருவிழா கோலம் தான். அவர்களால் என்ன முடியுதோ, முடிஞ்சவங்க தையல் மிஷின் கொடுக்குறாங்க, உய முடியாதவங்க அரிசி கொடுக்குறாங்க, இன்னும் முடியாத ஒரு பேனா பென்சில் குழந்தைகளுக்காக கொடுத்து தளபதி பிறந்த நாளில் அந்த பள்ளி குழந்தைகளையும் பொதுமக்களையும் நலத்திட்ட உதவிகள் கொடுத்து சந்தோஷப்படுத்துவதுதான் தளபதி விஜய் மக்கள் இயக்கம்.
அப்படி தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த இந்த இயக்கத்தை கட்சியாக தமிழக வெற்றி கழகமாக மாற்றி இந்த ஆட்சிக்கு மாற்று ஆட்சி ஏற்படும் சக்தியாக மாற்றியுள்ளார். உங்க எல்லாத்துக்குமே தெரியும், இங்கு இன்று நடப்பது மக்களுக்கான ஆட்சியே இல்லை. ஒரு கட்சி ஆட்சி நடத்த ஒரு ஆட்சி நடத்துறாங்க அவங்கன்னா மக்களுக்கான ஆட்சியா இருக்கும், மக்களுக்கு நல்லது செய்யற ஆட்சியா இருக்கணும். இன்னைக்கு ரோடு எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலயும் குங்கு குண்டு குழியா இருக்கு. என் கட்சி நிர்வாகிகள் போறாங்க, ஒவ்வொரு மக்களா போய் கேட்கறாங்க உங்க குறைகள் என்னன்ட்டு. தண்ணி வரல, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தண்ணி வருது, இருபது நாளைக்கு ஒருக்க தண்ணி வருது, சாக்கடை வசதி இல்ல, மின் மின் வசதி இல்ல, மின் விளக்கு எரிய மாட்டேங்குது, எரிஞ்சு பத்து பத்து மாசம் ஆகுது, போய் மனு கொடுத்தோம் நடவடிக்கை இல்ல, தண்ணி வரல, மனு கொடுத்தோம் நடவடிக்கை இல்ல. இதே மாதிரிதான் எடப்பாடி ஒன்றியத்தில் பஸ் வசதி இல்ல, அஞ்சு வருஷமாக போராடி விட்டு அந்த பொதுமக்கள் பள்ளி குழந்தைகள் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முதல்ல வடக்கு மாவட்ட கழக செயலாளர் செல்வம் அவர்கள் அவர்களை குறைகளை கேட்டறிந்து அந்த அரசு அதிகாரிகளை சந்தித்து குறைகளை நிவர்த்தி செய்யுமாறு சொன்னாரு. இன்னைக்கு இப்பொழுது மினி பஸ் ஒண்ணு இந்த அரசாங்கம் பேசி விட்டுருக்காங்க. அப்ப உங்களுக்கு போராடினாதான் கிடைக்கணும், எதுனாலும் போராடணும். உங்க பகுதியில் ஒரு குறைகள் இருந்தா எங்களுடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு சொல்லுங்க. அடுத்த நிமிஷமே அந்த சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை எங்கள் எங்கள் நிர்வாகிகள் போய் பார்த்து மனு கொடுத்து முறையிடுவாங்க. அப்படி செய்யாவிட்டால் மிகப்பெரிய போராட்டம், மக்கள் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணி நம்மளுக்கான தேவையை நாமளே தீர்த்துக் கொள்வோம். இப்பதான் ஒரு கொள்கை முழக்கத்தோடு தம்பிங்க வீடு வீடா போயிருக்காங்க. நமது வீடு, நமது தெரு, நமது குறை நாமே தீர்ப்போம் அப்படிங்கிற கொள்கையோட மக்களை நேரடியா ஒவ்வொரு வீடா போய் தம்பிங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தனபால் தனபாலை வந்து இப்ப உண்மையிலே சொன்னா இந்த மாநகர செயலாளர் தான் கொடுக்குறேன்னு சொன்னேன். நல்ல உழைப்பாளி, ரொம்ப கூச்ச சுபாவம் அடைஞ்சவர், அதிகம் பேச மாட்டாரு. சேலத்துல ஒரு கூட்டம் போட்டா கூட வருவாரு. கூட்டம் முடிகிற வரைக்கும் ஒரு கண்ணு அவர் என் கண்ணில் படமாட்டார். முடியும் போது வணக்கன்னு ஏப்பா இப்போ வர அப்படின்னு. அப்புறம் சொல்லுவார், நான் முதல்லயே வந்துட்டேன், எட்டு மணிக்கே வந்துட்டேன்னு. ஒரு காலையிலேருந்து கடுமையாக உழைத்து விட்டு என் கண்ணில் படாம ஓரமா ஒதுங்கி இருந்து இப்போ நான் செல்லும் பொழுது நின்று வாருங்கள் என்று சொல்ற ஒரு நல்ல உள்ளம்தான் தனபால் அவர்கள். நகர செயலாளர் நீ எடுத்துக்கோப்பான்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நான் நகர செயலாளர் எடுத்துக்கிட்டேனாக்க பதினோரு வார்டை நான் பார்க்கணும், நான் பகுதி எடுத்துக்கிட்டேனாக்கா ஒரு அஞ்சு வார்டு மட்டும் எடுத்துக்குவேன். என் பகுதியில் இருக்கும் மக்கள் குறைகளை கேட்டிருந்து அந்த மக்களுக்கு என்ன தேவை என்று என்னால் அப்பொழுதுதான் உள்ளே சென்று நேரடியாக களம் காண முடியும், அந்த மக்களிடம் நேரடியாக நட்பு வைத்துக் கொள்ள முடியும். அவர்கள் உங்களுக்கு பிரச்சனை என்றால் என்னிடம் கூறுவார்கள், நான் அப்பொழுதுதான் அதை தீர்த்து வைக்க முடியும். எனக்கு பதவி பெருசல்ல, என் மக்கள் நலனே பெருசு, என் மக்களுக்காக தான் இந்த அரசியலுக்கே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மா-, மா-, மாநகர பொறுப்பு பெரிய பொறுப்பு கொடுக்குறேங்கிறேன். அந்த பொறுப்பு வேணான்ட்டு பகுதி மட்டுமே எனக்கு போதும்னு வந்த ஒரு நல்ல மனிதர் தான், மனிதாபிமானுடைய மனிதர் தான் என் தம்பி தனபால் அவர்கள். எனவே இங்கு இருக்கும் அனைவருக்கும் கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் குறைகள் எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, எங்களது தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் தனபால் பகுதியா இருக்காரு, அதுக்கு மேல முரளி வா நகர செயலராக இருக்காரு. அவர்களிடம் குறையை கூறுகிறீர்கள் என்றால் உடனடியாக நிவர்த்தி செய்து கொடுப்பார்கள். நன்றி, வணக்கம். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதெல்லாம் விட்டு இங்க வந்திருக்கீங்க. உங்க உங்க வாரத்துக்கு கிடைக்கிறதே ஒரு நாள் லீவு தான். அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோடு சந்தோஷமாக செலவழிக்க வேண்டும். நீங்க வெளியே போவீங்க, அதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்காக வந்ததற்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.